தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தளபதி விஜய்யை வம்புக்கிழுக்கும் திமுக பேச்சாளர். தளபதி விஜய்யை வம்புக்கிழுக்கும் திமுக பேச்சாளர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு யாரும் அவரை பேசாமல் இல்லை. திமுகவிலிருந்து, பாஜகவிலிருந்து, விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து பலர் திமுகவை வசைபாடி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் திமுக பேச்சாளர் ஒருவர் பொது மேடையில் விஜயை அடிக்கடி வம்புக்கிழுத்து பேசி வருகிறார். வேறு யாருமல்ல, திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து ஒரு குடிகார மாதிரி இருப்பாப்புல. குடிச்சிக்கிட்டு போதையில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேசுவாப்புல. பெண்களை வம்புக்கிழுத்து பேசுவாப்புல, சினிமா நடிகைகளை வம்புக்கிழுத்து பேசுவாப்புல. இவர் வந்து தளபதி விஜயை வந்து இப்போ பொது மேடையில் அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிருக்காப்புல. அது வந்து திமுக தலைமையோட ஆசீர்வாதத்தில் தான் பேசுகிறாப்லையா, இல்லை இப்படி பேசினா தான் நமக்கு காசு கிடைக்கும், தொண்டர்கள் கை தட்டுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிறாப்லையாங்கிறது தெரியல. திமுக தொண்டர் படையை விட தமிழக வெற்றி கழகத்தில் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. அதை முதல் புரிஞ்சுக்கிறோம். திமுகவில் இன்றைக்கி இளைஞர்களே கிடையாது, எல்லாம் கிழவிங்க தான். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பது பூரா இளைஞர்கள். அதை முதல் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாய்க்கு வந்தபடி வம்புக்கு இழுக்கிறாப்புல, அருவருப்பான வார்த்தைகள்லாம் பேசுகிறாப்புல. நாகாக்கன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, சும்மா மைக்கு கிடச்சிச்சின்னு எது மாதிரி கண்ட மாதிரி பேசக்கூடாது. மைக்கு கிடச்சிச்சின்னு சொல்லி அசிங்கமாக பேசக்கூடாது. உங்கள் கட்சியே ஒரு அசிங்கமான கட்சி தான். அதனால் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க, உங்களை திருத்த முடியாது. உங்கள் தலைவர் கருணாநிதியே டபுள் மீனிங்கில் பேசுவாப்புல. நீங்கள் வெளிப்படையாக ஓப்பனாகவே பேசுகிறீங்க, அது ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஏன்னா தாய் 8 அடி பாஞ்சா குட்டி வந்து 16 அடி பாயும் செய்வாங்க. உங்கள் தலைவர் கருணாநிதியே டபுள் மீனிங்கில் பேசுகிறவர். அப்படிங்கிறனால இந்த தொண்டர்கள் வந்து திமுக பேச்சாளர்கள் அப்படியே ரொம்ப அநாகரிகமாக வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாரும் அந்த மாதிரி பேசக்கூடாது. அது அவங்க வந்து புத்தி, அது திமுக காரங்க புத்தி. அதனால் தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நாகாக்கணும், அடக்கி வாசிக்கணும். ரொம்ப அளவுக்கு மீறி பேசினா காவல்துறை மூலமாக புகார் கொடுத்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் சிறந்த வழி. இந்த திமுக காரங்களை மாதிரி அசிங்கமாக பேசினாங்கன்னா கட்சிக்கு தான் கெட்ட பேர். வளர்ந்து வர்ற ஒரு கட்சி லைட்டாக ஏதாவது பேசினா கூட போட்டு தாக்கிடுவாங்க, ஊடகத்திலெல்லாம் பெரிய செய்தி ஆக்கிடுவாங்க. அதனால் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். அவங்கள மாதிரி நீங்களும் யாரும் அசிங்கமாக பேசாதீங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்துங்கள்.